மற்றும் ஒரு அண்மை செய்தி, தமிழக பாஜகவில் பிரபல நடிகை கஸ்தூரி இணைந்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக பாஜக தலைவர் nainar nagendran முன்னிலையில் நடிகை கஸ்தூரி தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
அருணேஷ் வணக்கம். தமிழக பாஜகவில் பல்வேறு பிரமுகர்கள் தொடர்ச்சியாக இணைந்து வருகிறார்கள். அந்த வகையில் நடிகை கஸ்தூரி அவர்கள் சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய கமலாலயத்தில் மாநில தலைவராக இருக்கக்கூடிய nainar nagendran முன்னிலையில் அவர் இணைந்திருக்கிறார். ஏற்கனவே கஸ்தூரியை பொறுத்த வரைக்குமே பிரபலமான நடிகையாக இருந்தாலும் பல்வேறு சின்னத்திரை தொடர்களிலும் அவர் நடித்து வருகிறார். மேலும் ஆந்திரா உள்ளிட்ட தெலுங்கானா என பல்வேறு மாநிலங்களில் நடந்த தேர்தலின் போது அவர் நேரடியாகவே பாஜகவிற்கு ஆதரவாக பிரச்சாரங்களை மேற்கொண்டார். பவன் கல்யாண் தொகுதியிலும் அவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். தொடர்ச்சியாக தான் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சிகளிலும் அல்லது தான் பங்கேற்கக்கூடிய அந்த செய்தியாளர் சந்திப்பிலும் பாஜகவிற்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டோடு அவர் தொடர்ச்சியாக பேசி வந்தார். இந்த நிலையில்தான் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அவர் பாஜகவில் இணைந்திருக்கிறார். இன்று கமலாலயத்தில் நடந்த இந்த சந்திப்பில் அவர் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டதாக nainar nagendran அவர்கள் தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக பதிவொன்றை வெளியிட்டிருக்கிறார். இதே போல நடிகையும் சமூக செயற்பாட்டாளருமாக இருக்கக்கூடிய நமி சவுத் குயின் இந்தியா என்ற நிறுவனத்தின் தலைவராக இருக்கக்கூடிய திருநங்கை நமிதா, இவர் கூட ஒரு தனியார் தொலைக்காட்சியில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியின் மூலமாக பிரபலமானவர். அதில் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக இருந்த நமிதா அவர்கள் தற்பொழுது பாஜகவில் இணைந்திருக்கிறார். தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே பாஜக தங்களுடைய வளர்ச்சியை முன்னெடுத்து பல்வேறு கட்ட நடவடிக்கைகளில் அவர்கள் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அவர்கள் நட்சத்திர பிரபலங்களாக இருக்கக்கூடியவர்களை தங்களுடைய கட்சியில் இணைத்து பிரச்சார வியூகங்களுக்காக பயன்படுத்துவதற்காக தொடர்ச்சியாக இந்த மாதிரியான ஆட்களை அவர்கள் இணைத்து வருகிறார்கள். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.